ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடு இல்லாத அன்பு நாமத்தினால மீண்டும் ஒரு விஷயம் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். கர்த்தரே வார்த்தை என்ற நாமத்தின் நிமித்தம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். அது மாத்திரமில்லாமல் jebamplus நேயர்களுக்கு நான் மீண்டும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை குறித்து உங்களுக்கு நான் கர்த்தருடைய செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கவனிக்கலாம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். முதலாவது ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நாம் மனுஷனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதையும் பிசாசுக்கு கொடுக்கிற செவி கொடுக்கிற வார்த்தையும் நாம் தவிர்த்து இருக்க வேண்டும்னு சொல்லியிருந்த அன்பு சகோதரி சகோதரி. அது மாத்திரம் இல்லை, 3 அறிவு 4 அறிவு ஜீவராசிகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பிரியமாக இருப்பது போல நாமும் அவருடைய ரூபத்தின்படி அவருடைய சாயல்படி படைக்கப்பட்டிருக்கிற நாமும் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். இந்த நாளிலும் கூட இன்னொரு காரியத்தை கூட கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிற அன்பு சகோதரனே சகோதரி, அது என்ன என்று சொல்லி நீங்க பார்ப்பீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தை மேல் நமக்கு சந்தேகம் வரக்கூடாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, மனுஷனுடைய வார்த்தை பொய், மனுஷனுடைய வார்த்தை மாயமானது. இப்படி பல காரியங்களை நாம மனுஷனுடைய வார்த்தையில நிஜத்தை காண முடியாது, மெய்யை காண முடியாது. ஆனாலும் என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை சத்தியம், கர்த்தருடைய வார்த்தை உண்மை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீத புஸ்தகம் 12:6 என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய சொற்கள் மண்குகையிலே புடமிடப்பட்ட சுத்த வெள்ளிக்கு ஒப்பாய் இருக்கிறதாம். சகோதரனே சகோதரியே, நீங்களும் நானும் சோதிப்பதற்கு முன்பாக ஆண்டுடைய வார்த்தை சோதிக்கப்பட்டதும் புடமிடப்பட்டமான வார்த்தையாக இருக்கிறது என்பதை இந்த சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். அன்பு சகோதரனே சகோதரி, அது மாத்திரமல்ல, சங்கீத புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 140 என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். அதே தாவீது என்கிற அரசன் சொல்கிறார், உம் வார்த்தைகள் புடமிடப்பட்டவைகள், உம் வார்த்தையின் மேல் நான் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு மனுஷன் அவனுடைய வார்த்தையை நம்புவதற்கு பலவிதமான தந்திரமாய் வஞ்சகமாய் சுயநலமாய் பேசுவதை நம்ம அறிய முடியும். சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தையை எந்த இடத்துலையும் பார்த்தாலும் சுயநலமாய் இருக்காது. ஆண்டவர் நமக்காக பேசியிருப்பார், நமக்காக அவருடைய வார்த்தை ஜீவன் வல்லமையா இருக்கும். சகோதரனே சகோதரியே, அது மாத்திரமல்ல, மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை கவனித்து பாருங்கள். வானும் பூமி ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒன்றும் ஒழிந்து போகாதாம். என் அன்பு சகோதரனே சகோதரி, அது மாத்திரமல்ல, லூக்கா எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை கவனித்து பாருங்கள். கர்த்தருடைய சொல் அவமாவதை பார்க்கிலும் வானும் பூமி ஒழிந்து போவது எளிதாக இருக்குமா.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தையை பார்த்தீங்களா? இந்த உலகம் முழுவதும் தான், வானம் பூமி என்றால் உலகம் முழுவதும் தான் இருக்குது. இந்த வானமும் பூமியும் கூட ஒழிந்து போகுமா? ஆனால் கர்த்தருடைய சொல், கர்த்தர் என்கிற ஒரு சொல், கா என்கிற ஒரு சொல், தேவன் என்கிற ஒரு சொல் அவமாவதை பார்க்கலும் வானம் பூமி ஒழிந்து போவது ரொம்ப எளிதாக இருக்குமா சகோதரனே சகோதரியே? அது மாத்திரம் இல்லை, ஏசாயா தீர்க்கதரிசி 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை கவனித்து பாருங்கள். புல் உலர்ந்து பூ உதிர்ந்து போகும், என் தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கு நிலைத்திருக்குமா? ஆண்டுடைய வார்த்தை பாருங்க, எப்பவுமே நிலைச்சிருக்குமா சகோதரனே சகோதரி? அந்த வார்த்தையின் மேலே நமக்கு சந்தேகம் வரக்கூடாது. இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சந்தேகம் கொள்ளக்கூடாது சகோதரனே சகோதரியே. ஆண்டுடைய வார்த்தையை பற்றி வேதம் என்ன சொல்கிறது? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை எபிரேயர் நிருபம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை கவனித்து பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையானதா, அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டுடைய வார்த்தை ஜீவன். ஆண்டுடைய வார்த்தைக்கு ஜீவன் இருக்குது, ஆண்டுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்குது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டுடைய வார்த்தை மேல நமக்கு 100%, 10 20 5 இல்லை சகோதரனே சகோதரியே, 100% ஆண்டுடைய வசனத்து மேலே ஆண்டுடைய வார்த்தை மேலே நம்பிக்கை இருக்கணும் சகோதரனே சகோதரியே. நம்ம ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர். வேதத்தை கவனித்து பாருங்கள். எபிரேயர் பொதுவான நிருபம் 10ஆம் வசனம் 23 என்ற வசனம் சொல்லுது, நாம் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை அறிக்கை செய்வதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டுமா? ஏனென்றால் வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு நம்முடைய ஆலயங்களில் போய் அநேக வார்த்தைகளை கேட்கிறோம். கேட்கும் பொழுது பாருங்க, மனதுருகும்படி இருக்கும், விசுவாசிக்கும்படி இருக்கும், கண்ணீரோடு கூட நம்ம கேட்கலாம். நல்லா பேசுறாங்களா ஆண்டுடைய வார்த்தை, ஆண்டு இன்னைக்கு எனக்காகவே பேசினார் அப்படின்னு எத்தனை பேர் சொல்வதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். அப்படி இல்லை சகோதரனே சகோதரியே, ஆண்டுடைய வார்த்தையை நாம் கேட்பது மாத்திரம் இல்லை, அது மேல் நம்பிக்கை வரணும், அது மேல் சந்தேகம் வரக்கூடாது. அதனால தான் அந்த தாவீது சொல்கிறார், கர்த்தருடைய சொற்கள் 7 தரம் பொன்னால் புடமிடப்பட்ட சோதிக்கப்பட்ட வார்த்தை என்று அவர் சொல்கிறார். 7 தரம் புடமிடப்பட்ட சுத்த வெள்ளிக்கு ஒப்பானதான் சகோதரனே சகோதரி. அந்த சுத்த வார்த்தையை நம்ம சந்தேகம் கொள்ளக்கூடாது. அதன் மேலே நமக்கு ஒரு தயக்கம் ஏற்படக்கூடாது. அதை 100 தடவை விசுவாசிங்க. நான் உங்களுக்கு கடந்த நாட்களில் சொன்னது போல, இயேசுதான் வார்த்தை, வார்த்தை தான் இயேசு. நீங்க வார்த்தையை நம்பும் போது இயேசை நம்புறீங்க. அதே நேரத்தில் நீங்க வசனத்தை சந்தேகம் கொள்ளும் போது ஆண்டவரை நீங்க சந்தேகம் கொள்றீங்கன்னு அர்த்தம் சகோதரனே சகோதரியே. ஆண்டவரை சந்தேகம் கொள்வதற்கு அவர் ஒருபோதும் அப்படிப்பட்டவர் இல்லை என்பதை நீங்கள் இந்த நாளில் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. அது மாத்திரம் இல்லை என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதம் என்ன சொல்கிறது? ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4:6 என்ற வசனத்தை பாருங்கள். நீங்கள் என் வார்த்தையை மறந்தால் நான் உங்களை பிள்ளைகளை மறந்து போவேன். பாருங்க சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு நாம அநேகருடைய வாயில நான் சொல்ல கேட்கிறேன். என்ன கேட்கிறேன் தெரியுமா? நான் வாழ்வதே என் பிள்ளைங்களுக்காக தான், வாழ்வதே என் பிள்ளைங்களுக்காக தான், வாழ்வதே என் பிள்ளைங்களுக்காக தான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்க, ஆண்டவர் எச்சரிப்பு கொடுக்கிறார். நீ என் வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறந்துடுவேன். ஆனா ஆண்டவர் நமக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? சங்கீத புஸ்தகம் 147:13 என்ற வசனத்தை பாருங்கள். நான் உன் வாசல் தாப்பாலை பலப்படுத்தி உன்னிடத்தில் இருக்கிற பிள்ளைகளை பாதுகாப்பேன், பாதுகாப்புவேன், ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்ற ஆண்டவர், நீ வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறந்துடுவேன்னு சொல்றார். சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு ஆண்டுடைய வார்த்தையெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? வாயோடு போயிடுது, அது இருதயத்துக்குள்ள போக மாட்டேங்குது. நீதிமொழிகள் 3:7 என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். இவைகளை உங்களுடைய விரல்களில கட்டி உங்கள் இருதய பலகைகளை எழுதி கொள்ளுங்கள் என்று சாலமோன் ஞானி சொல்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீதியை கைக்கொள்ளுடைய தேவனுடைய வசனத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற என் ஜனமேன்னு சொல்றார். ஆண்டுடைய வசனத்தை நம்முடைய இருதயத்தில் பதிக்கணும் சகோதரனே. பாருங்க அன்பு சகோதரனே சகோதரியே, வேதம் கேட்கக்கூடாத நாட்கள் வரப்போகுது. வேதத்தை நம்ம கொண்டு போகக்கூடாத, ஆராதனைக்கு கொண்டு போகக்கூடாத சூழ்நிலைகள் வரப்போகுது. இப்போதும் எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ காரியங்கள் நீங்க டிவிகள் மூலமாய் அல்லது வாட்ஸ்அப் மூலமாய் நீங்கள் பார்க்கக்கூடும் சகோதரனே சகோதரியே. அப்படிப்பட்ட இந்த பொல்லாத நாட்கள்ல தேவனுடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்தில் இருப்பது தான் சரியானது. தேவனுடைய வசனம் நம்முடைய இருதயத்தில் பதித்திருப்பது தான் சரியானது. அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்க, இந்த நாளில நாம் எத்தனையோ பேருடைய வார்த்தைகளில் 100% நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் 100% நம்ப வேண்டிய நம்முடைய ஆண்டுடைய வசனத்தை வார்த்தையை சந்தேக கொள்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படி இல்லை. ஆண்டவர் ஒரு வார்த்தையை நமக்கு சொல்வாரானால் அதை நிறைவேற்ற மட்டும் அவர் நம்மை விட்டு விலக மாட்டார். கர்த்தருடைய வேதத்தை பாருங்கள். ஆதியாகமம் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15 என்ற வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். யாக்கோபு என்கிற ஒரு தேவ மனுஷன் இருக்கிறார். தேவன் அவருக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். தேவன் அவருக்கு ஒரு வசனத்தை நினைவுபடுத்துகிறார். எப்படி தெரியுமா? நான் சொன்னதை செய்ய மட்டும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லையா. பாருங்க, ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார்னா அந்த வார்த்தை நிறைவேற்ற மட்டும் அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டாராம். அந்த வார்த்தை நமக்குள்ள நிறைவேற மட்டும் கர்த்தர் வார்த்தை இன்னும் நாமமுள்ளவராய் நம்மோடு கூட இருப்பார் சகோதரனே சகோதரியே. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஆண்டவருடைய வார்த்தையை நம்புங்க. ஆண்டவருடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கை வரட்டும், ஆண்டவருடைய வசனத்தின் மேலே விசுவாசம் வரட்டும். பாருங்க என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த பொய்யான மனுஷனுடைய வார்த்தைகள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வேண்டாம் சகோதரனே சகோதரியே. இன்னைக்கு என் கணவன் தான் வாழ்க்கை அப்படின்னு நம்பி வருகிற இந்த மனைவிகள் நிலைமைகளை பாருங்க. டிவியில பேப்பர்ல போறாங்க. அந்த கணவரே அந்த மனைவிகளை பாருங்க, மறைமுகமாய் கொலை செய்வதும் பலவிதமான தீமைகள் செய்வதும், இதை நாங்கள் அநேக முறை டிவியில் பேப்பரில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் சகோதரனே சகோதரியே. ஆனால் அந்த சகோதரியுடைய நம்பிக்கை என்ன? என் கணவன் தான் என் வாழ்க்கை, என் கணவன் தான் எனக்கு உயிர், என் கணவன் என்னை ஏமாற்ற மாட்டார் என்று சொல்லி கர்த்தர் கணவனுடைய வார்த்தையின் மேலே ஒரு அசைவில்லாத ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கையை இந்த மனைவிமாருங்க வச்சிருக்கிறாங்க சகோதரனே சகோதரியே. என் அன்பு சகோதரனே என் அன்பு சகோதரியே, அதற்காக உன் கணவனுடைய வார்த்தையை நம்பாதுன்னு நான் சொல்லலை.
உன் மனைவி வார்த்தையை நம்பாதேன்னு சொல்ல. ஆனாலும் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை மேல நீ சந்தேகம் கொள்ளாதே, கர்த்தர் மேலே நீ சந்தேகம் கொள்ளாதே. ஏன்னா அவருடைய வார்த்தை வானம் பூமி ஒழிந்து போகும், அவருடைய வார்த்தை ஒன்றும் ஒழியாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். திரும்ப திரும்ப சொல்றேன், மனுஷனுடைய வார்த்தையை நம்ம செவி கொடுக்கிறோம் அல்லது பிசாசுக்கு செவி கொடுக்கிறோம். அன்னைக்கு பிசாசு வார்த்தைக்கு செவி கொடுத்தனால தான் ஆதாம் ஏவாள் தேவனோடு கூட இசைந்திருந்த அவங்க ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டாங்க. சகோதரனே சகோதரியே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த சந்ததி, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த கணவன் மனைவி ஒரு சாபத்துக்குட்பட்டவர்களாய் மாறி போனாங்களே சகோதரனே சகோதரியே. காரணம் என்ன? பிசாசின் வார்த்தைக்கு செவி கொடுத்தாங்க. ஆண்டவர் முதலாவது பேசினார். நான் பலமுறை சொல்வது உண்டு, வலது பக்கத்துல எப்படி ஏசப்பா நிழலா இருக்கிறாருன்னு சங்கீதம் 121:7-8 என்ற வசனத்தை பாருங்கள். ஆண்டவர் நம்முடைய வலது பக்கத்துல நிழலா இருப்பாராம். அதே போல இடது பக்கத்துல யார் இருப்பார் தெரியுங்களா? பிசாசு நம்மளை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பான். ஆண்டவர் வலது பக்கத்துல பேசினா இடது பக்கத்தின் காதுல அவன் நம்பாத, விசுவாசிக்காத, அவர் சொல்றதெல்லாம் ஏத்துக்காத, இது இப்படி இருக்கும் அது அப்படி இருக்கும், எல்லாவற்றையும் எதிர்மாறாய் சொல்லி கொடுப்பான் சகோதரனே சகோதரி. அப்படிதானே ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் ஆண்டவர் பேசினது 3ஆம் வசனத்திலே பாருங்க, பிசாசு பேசினது 6ஆம் வசனத்துல. ஒரு வசனம் தான் வித்தியாசத்தில் இருக்கும் சகோதரனே சகோதரி. ஆனால் ஆண்டவர் பேசின அந்த வார்த்தைக்கு இந்த மனுஷர்கள் செவி கொடுக்கவில்லையே, பிசாசு சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுத்தாங்க, விழுந்து போனாங்க. கர்த்தர் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆசீர்வாதமாயிருங்கன்னு சொன்னாரே, அந்த ஆசீர்வாதங்களை பாருங்க, அவங்க சுதந்திரத்தை கொள்ள முடியல சகோதரனே சகோதரியே. கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு நம்முடைய வீடுகளில் ஒரு வேதத்துக்கு பதில் 2 வேதம் 3 வேதம்லாம் வச்சிருப்போம் சகோதரனே சகோதரி. வேதத்தை வைத்திருப்பதை நான் குறை சொல்லவில்லை. ஆனாலும் வேதத்தின் மேலே தாகத்தை உள்ளவங்களா இருங்க, வசனத்தின் மேலே நம்பிக்கை உள்ளவங்களா இருங்க. அந்த வார்த்தை தான் மத்தேயு 24:35 சொல்வது போல, வானம் பூமி ஒழிந்து போனாலும் அது ஒழிந்து போகாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இந்த நாளில கூட மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தையினாலே அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் சகோதரனே சகோதரியே. ஒரு காரியத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். அநேக வேளைகளிலே நாம பயணம் செய்து கொண்டிருப்போம், துக்கத்தோடு கவலையோடு. பாருங்க, அந்த நம்முடைய வாகனத்துக்கு முன்பாக போகிற வாகனத்துல அது ஆட்டோவா இருக்கலாம், அல்லது ஒரு லாரியா இருக்கலாம், அல்லது போகிற வழியில ஒரு செவரா இருக்கலாம். நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்க துக்கத்துக்கு ஏற்ற வசனங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கும். அந்த வாகனங்களுக்கு முன்னாடி போகும், நான் உனக்கு முன்னே போய் கோணலை செவ்வையாக்குவேன், கலங்காதே திகையாதே நான் உன் தேவன் என்று சொல்லி. என் அன்பு சகோதரனே சகோதரியே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏன் இதை உங்களுக்கு நான் நினைப்பூட்டுகிறேன் தெரியுமா? ஆண்டவர் வார்த்தையாக இருக்கிறார், அதை புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு சில வழிபாடுகள் அல்ல, உருவ வழிபாடுகள் அல்ல. திரும்ப சொல்கிறேன், உங்கள் வீட்டில் 100 வசனங்களை வைங்க. எப்படி நம்ம முகமுகமாய் வித்தியாச வித்தியாசமாய் நம்ம போட்டோக்களை எடுத்து நம்ம வீடுகளில் வச்சிருக்கிறோமோ அதே போல தான் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு விதவிதமாய் நம்ம வீடுகளில் ஆண்டவர் நம்முடைய வார்த்தை மூலமாய் நம்மோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள் சகோதரனே சகோதரியே. தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பேச நான் பிரயாசப்படுகிறேன். தேவன் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இப்போது கூட ஜெபம் செய்யலாம். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, இதோ நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல இயேசப்பா வேலைக்காய் நன்றி செலுத்துறேங்க கர்த்தாவே. இதோ வார்த்தை இன்னும் நாமம் உள்ளவரே, இப்போதும் பிரசங்கித்த இந்த வார்த்தைகள் அவருடைய இருதயங்களுக்குள்ளே கடந்து போகட்டும் சாமி. யாரெல்லாம் ஆண்டவரே இப்போதும் கூட இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக இப்போது பிரயாசப்பட்டு ஜெபிக்கிறேன் இயேசப்பா. குழப்பம் கவலை என்று சொல்லி இருக்கிறார்களோ தேவன் இப்போது ஒரு சமாதானத்தை அவருடைய கூடாரங்களுக்குள்ளே கடந்து போகும்படி ஜெபிக்கிறேன் இயேசப்பா. யாரெல்லாம் வியாதி படுக்கையில் இருக்கிறார்களோ இயேசுவின் உயிர்த்தெழுந்த நாமத்திலே சொல்கிறேன், அந்த வியாதி படுக்கை இப்போது மாறி போகட்டும் ராஜா. வேதம் சொல்கிறது, எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 23:23 என்ற வசனம், நான் சமீபத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, நான் தூரத்துக்கும் தேவன் என்று சொல்கிறாராம். ஆண்டவரே இப்போது கூட இதோ உமது அடியான் ஜெபிக்கிற இந்த வேளையில ராஜா, இந்த கூடாரங்களிலே இருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் கர்த்தருடைய கரம் நன்மை செய்வதாக, எல்லாவித ஆண்டவரே சூழ்நிலைகள் மாறுவதாக, இக்கட்டுகள் மாறுவதாக, தரித்திரத்தின் வாழ்க்கை முடிவடைவதாக, வரவேண்டிய பணங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்போது வருவதாக. ஆண்டவரே இப்போது கூட யாரெல்லாம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்களோ ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல சரீர சுகம் பலங்களை கொண்டு 3 தினங்களில் வீடுகளை கொண்டு வாங்கப்பா. உன் நாமம் மகிமைப்படுவதற்காய் நன்றி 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 ராஜா. தொடர்ந்து இயேசுசாமி இவள் ஒவ்வொருவரோடு கூட இருந்து நீ நடத்துங்கப்பா. வார்த்தை என்னும் நாமம் இப்போதும் கூட சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. கனமும் துதியும் உமக்கு ஒருவருக்கு உண்டாகட்டும். தூளும் சாம்பலுமாய் என்னை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.